அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் ஒரு மிக பயங்கரமான வரலாற்றில் நடந்த ஒரு உண்மையான நிகழ்வை பற்றி பார்க்கப் போகிறோம். இது குர்ஆனில் இடம்பெற்றுள்ள ஒரு நிகழ்வு. இங்கு நாம் ஒரு சில கேள்விகளை எழுப்பலாம். இறைவனை வணங்கிக் கொண்டே இறைவனின் சட்டங்களை மீற முடியுமா? இறைவனுடைய கட்டளைகளை தந்திரம் செய்து ஏமாற்ற முடியுமா? இந்த கேள்விகள் உங்களுக்குள் எழலாம். நிச்சயமாக முடியும் என்ற எண்ணத்தில் ஒரு சமூகம் இறைவனின் கட்டளைகளை கேலி செய்தது. இஸ்லாத்தில் உள்ள ஒரு சட்டத்தை சிறுமையானதாக கருதி தந்திரமான வழியில் அதை மீற நினைத்தது. அவர்களுக்கு என்ன நேர்ந்தது தெரியுமா? விடிந்ததும் அவர்கள் மனிதர்களாக இருக்கவில்லை. ஆம், இறைவனின் சட்டத்தை மீற நினைத்தவர்கள், தந்திரமாக அதை செய்ய நினைத்தவர்கள் ஒரு நாள் காலையில் மனித உருவத்தை இழந்தனர். அவர்கள் விலங்குகளாக மாறினார்கள். இந்த சம்பவம் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் பனூ இஸ்ரேல் சமுதாயத்தில் நடந்தது. இங்கு பணம், பேராசை, இறை அச்சமின்மை, இறைவனை ஏமாற்ற நினைக்கும் தந்திரம், இறைவனின் தண்டனை என பல படிப்பினைகள் உள்ளன. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்து படிப்பினைகளை நீங்கள் பெறலாம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான இஸ்லாமிய வரலாற்று பதிவுகளை தவறவிடாமல் இருக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து எங்களுக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்ற தளங்களில் எங்கள் வீடியோக்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் எங்களை பின்தொடரலாம். நீங்கள் தயாராக இருந்தால் வீடியோவை ஆரம்பிக்கலாம். பனு இஸ்ரேல் சமூகத்தின் மீது ஒரு பெரிய இருள் சூழ்ந்திருந்தது. ஆனால் அந்த இருள் தண்டனையிலிருந்து பிறக்கவில்லை, அது நீதியிலிருந்து பிறந்தது. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் ஒரு தனி மனிதனை குறிக்கவில்லை. அது ஒரு சகாப்தத்தின் மனசாட்சியை குறித்தது. ஜெருசலேமில் உள்ள ஆல்குத்ஸ் நகரத்தின் காற்று கூட நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குரலை உணர்ந்தது. அவர்கள் சபூர் வேதம் ஓதுவதை மலைகள் செதுக்கிக் கொண்டன. ஒவ்வொரு வசனத்திலும் கற்கள் நடுங்கின. ஏன் பறவைகளும் கூட சிறகுகளை அசைக்காமல் கேட்டன. அவர்களின் குரலில் ஒரு ரகசியம் இருந்தது, ஒரு வானுலக ரகசியம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெறுமனே ஒரு அரசர் மட்டுமல்ல, அவர்கள் தங்களுடைய கைகளால் கவசங்களை செய்யும் அளவு பணிவாக இருந்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய பலம் மிக பெரியது. ஒருவேளை பூமியே பிளவுபட்டாலும் அவர்களுடைய கட்டளையால் அது நின்றுவிடும். அவர்களுடைய ராஜ்யம் அல்குத்ஸ் நகரத்திற்குள் மட்டுமில்லை, அவர்கள் மக்களின் இதயங்களையும் ஆட்சி செய்தார்கள். பனு இஸ்ரவேலர்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விட்டுச் சென்ற கடமைகளை சுமந்து கொண்டிருந்தனர். ஆனால் காலப்போக்கில் அவர்களுடைய உள்ளங்கள் சோர்வடைந்தன. ஒவ்வொரு அருளும் ஒரு சோதனையாக மாறியது. அந்த சோதனையின் பெயர்தான் சப்த் மக்கள். இந்த மக்கள் அல்குத்ஸ் நகரத்திலிருந்து வெகு தொலைவில் கடற்கரையோரம் வாழ்ந்தார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்புக்கு சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன் குர்ஆனின்படி அவர்கள் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்தார்கள். இன்று அது அகபா வளைகுடாவுக்கு அருகில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர்கள் எங்கே வாழ்ந்தார்கள் என்பது முக்கியமல்ல, எப்படி வாழ்ந்தார்கள் என்பதுதான் முக்கியம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் அவர்களுக்கு ஒரு கட்டளையிடப்பட்டிருந்தது.
அது சனிக்கிழமை அன்று எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது, குறிப்பாக மீன் பிடிக்கக்கூடாது. சனிக்கிழமை அன்று இறைவனுக்கு மட்டும் முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். அது வெறுமனே ஓய்வு எடுக்கும் நாள் அல்ல, இறைவனுக்கான ஒரு நாள். பனூ இஸ்ரேல் மக்கள் இந்த கட்டளையை ஏற்று அதை பின்பற்றுவதாகவும் வாக்களித்தனர். ஆனால் காலப்போக்கில் வாக்குறுதிகள் பலவீனமடைந்து சிலரின் இதயங்களில் அது முற்றிலும் மறைந்துவிட்டது. நபிமொழிகளின்படி இந்த மக்கள் ஒரு பெரிய மீனவர் சமூகமாக இருந்தார்கள். அவர்களில் சிலர் உண்மையிலேயே சனிக்கிழமையின் புனிதத்தை மதித்து நடந்தார்கள். ஆனால் காலப்போக்கில் அந்த நகரத்தின் சில மக்கள் சனிக்கிழமையை ஒரு சுமையாக பார்க்கத் தொடங்கினர். அவர்கள் வலையை வீசும் போதெல்லாம் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் கடல் மாறியது. காற்றும் அலைகளும் அதேதான். ஆனால் கடலிலிருந்து வந்த ஒலி வித்தியாசமாக இருந்தது. மீன்கள் ஒரு ரகசிய ஒப்பந்தம் செய்து கொண்டது போல சனிக்கிழமைகளில் மட்டும் வெளிவரத் தொடங்கின. அவற்றின் செதில்கள் மின்னின. அவை வலைகளுக்கு அருகில் தாவி அழைப்பது போல இருந்தது. ஆனால் அந்த நாளில் அதை தொடுவது ஹராம். இதுதான் அந்த சோதனை. சூரா அல் அராஃபின் 163ஆம் வசனத்தில் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நபியே, கடலோரமாக இருந்த அந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் ஓய்வு நாளை மீறியவர்களைப் பற்றி அவர்களிடம் கேட்பீராக. ஓய்வு நாளின் போது ஏராளமான மீன்கள் அவர்களிடம் தெளிவாக தெரியும். ஆனால் மற்ற நாட்களில் மீன்கள் ஒருபோதும் காணப்படவில்லை. இவ்வாறாக அவர்களின் கலகத்திற்காக அவர்களை சோதித்தோம். அவர்கள் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த சட்டத்தை பின்பற்றுவதாக வாக்குறுதி கொடுத்திருந்தனர். காலப்போக்கில் இந்த சோதனை அவர்களுடைய ஈமானின் உண்மையை வெளிப்படுத்தியது. அல்லாஹ்வுடைய கட்டளையை யார் உண்மையில் பின்பற்றுகிறார்கள், யார் தங்களுடைய ஆசைகளை தந்திரமான வழியில் நிறைவேற்றுகிறார்கள் என்று இந்த சோதனை காண்பித்தது. வாரத்தின் எல்லா நாட்களிலும் மீன் பிடிப்பது ஹலால், ஆனால் சனிக்கிழமை மட்டும் ஹராம். ஆரம்பத்தில் எல்லோரும் இந்த விதியை பின்பற்ற முயன்றனர். ஆனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சப்த் மக்களின் கடற்கரையில் அதே காட்சி திரும்ப திரும்ப நடந்தது. சூரியன் உதிப்பதற்கு முன் கடற்கரையில் அசைவு தொடங்கியது. நீரின் அடியில் மின்னும் மீன்களின் செதில்கள் தோன்றின. பின்னர் கடல் முழுவதும் மீன்களால் நிரம்பியது. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மீன்கள் கரையை நோக்கி வந்தன. அவற்றின் வாய்கள் திறந்திருந்தன. இறக்கைகள் இருப்பது போல அவை தாவி குதித்தன. அவை அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டது போலவே இருந்தது. ஆனால் அதை பிடிப்பது ஹராம். வெள்ளி, ஞாயிறு மற்றும் வாரத்தின் மற்ற நாட்களில் அவை கிட்டத்தட்ட வருவதே இல்லை. சனிக்கிழமைகளில் மட்டும் கடல்வாழ் உயிரினங்களால் நிரம்பி வழிந்தது. மக்கள் கரையில் நின்று என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றனர். சிலர் வெறுமனே பார்த்து கொண்டிருந்தனர். சிலர் தலையில் கை வைத்து அழுதனர். சிலர் அமைதியாக இருந்தனர். இது ஒரு சோதனை. விதியை மதித்தவர்களுக்கு பொறுமையின் சோதனை. இறைவனை மீற நினைத்தவர்களுக்கு ஆசையின் சோதனை. சனிக்கிழமையின் அமைதி பலவீனமான உள்ளங்களை கொண்டவர்களிடம் நீடிக்கவில்லை. சைத்தான் அவர்களிடத்தில், நீங்கள் மீன்களை பிடிப்பதற்கு தடை செய்யப்படவில்லை, நீங்கள் அதை சனிக்கிழமை உண்ணத்தான் தடை செய்யப்பட்டுள்ளீர்கள் என்று சொல்லி அவர்களிடம் ஒரு தந்திரமான வழியை, ஒரு தர்க்க ரீதியான தந்திரத்தை சொன்னான். அதாவது, வெள்ளிக்கிழமை இரவு வலையை வீசுங்கள், ஞாயிறு காலை மீன்களை எடுத்துக் கொள்ளுங்கள். சனிக்கிழமை அன்று நீங்கள் மீன் பிடிக்கவில்லை, ஆகவே எந்த விதியையும் நீங்கள் மீறவில்லை என்று சைத்தான் அவர்களுக்கு கூறினான். இந்த யோசனை கடற்கரையோரம் பரவத் தொடங்கியது. முதலில் ஒரு மனிதர் சொன்னார், பிறகு 3 பேர் நம்பினார்கள்.
ஒரு வாரத்திற்குள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்டிலும் இதே விஷயம் கிசுகிசுக்கப்பட்டது. நாம் மீன் பிடிக்கவில்லை, நாம் தயார் செய்கிறோம். வெள்ளிக்கிழமை இரவு வலையை வீசுகிறோம், சனிக்கிழமை அதை தொடவில்லை, ஞாயிற்றுக்கிழமை அதை எடுக்கிறோம். இதில் என்ன தவறு? யாரும் விதியை மீறவில்லை. இந்த வார்த்தைகள் அப்பாவித்தனமாக ஒலித்தன. ஆனால் அதன் வாடை துர்நாற்றம் பிடித்ததாக இருந்தது. ஏனெனில் இந்த யோசனை தூய்மையான உள்ளத்திலிருந்து வரவில்லை, சைத்தானின் தூண்டுதலில் இருந்து வந்ததால் பலரும் அதற்கு இரையானார்கள். அவர்கள் விதியை வெளிப்படையாக மீறாமல் தந்திரம் மற்றும் ஏமாற்றுகள் மூலம் அதை மீறத் தொடங்கினார்கள். வெள்ளிக்கிழமை இரவு வலைகளை கடலில் வீசினார்கள். கரையில் போலியான குட்டைகளை உருவாக்கினார்கள். சனிக்கிழமை அன்று யாரும் வலைகளையோ அல்லது குட்டைகளையோ தொடவில்லை. ஆனால் கடற்கரைக்கு வந்த அனைவரும் நூற்றுக்கணக்கான மீன்கள் வலையில் தவிப்பதை பார்த்தார்கள். யாரும் அதை தொடவில்லை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் மீன்கள் வெளியே எடுக்கப்பட்டன. தெருக்களில் மீன்கள் நிரம்பி வழிந்தன. ஞாயிற்றுக்கிழமை ஒரு புதிய சனிக்கிழமை ஆகிவிட்டது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், முதலில் இதை செய்தவர்கள் அதிக லாபம் ஈட்டினார்கள். அவர்கள் பிடித்த மீன்களை வெறுமனே உண்ணுவதற்காக மட்டுமல்ல, அதை விற்று பெரிய பணம் சம்பாதித்தார்கள். அவர்களும் விரைவாக பணக்காரர்கள் ஆனார்கள். ஏனெனில் சனிக்கிழமைகளில் பெருமளவு வந்த மீன்களை சேகரிப்பவர்கள் அவர்கள் மட்டும்தான். மக்கள் அவர்களை புத்திசாலிகள், திறமையானவர்கள் என்று அழைத்தனர். மற்றவர்கள் பொறாமையுடன் அவர்களை பார்த்து அவர்களும் இதை காப்பி அடிக்கத் தொடங்கினர். வெளியிலிருந்து பார்க்கும்பொழுது அவர்கள் சனிக்கிழமை விதியை நேரடியாக மீறவில்லை. ஆனால் உண்மையில் அவர்கள் தந்திரங்கள் மூலம் ஹராமை மீறினார்கள். இந்த வகையான மோசடி ஒரு ஹதீஸில் கடுமையாக கண்டிக்கப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த யூதர்களைப் போல அல்லாஹ்வால் ஹராமாக்கப்பட்டதை தந்திரங்கள் மூலம் ஹலாலாக்க முயற்சிக்காதீர்கள். இந்த தந்திரம் சப்து மக்களிடையே சகஜமானதாக மாறிய போதும் அந்த சமூகம் மெதுவாக மூன்று குழுக்களாக பிரிந்தது. பாசிக்குகள். இக்குழுவினர் வெளிப்படையாக தந்திரம் செய்து விதியை மீறியவர்கள். அமைதியானவர்கள். இக்குழுவினர் எதுவும் கூறாமல் யாரையும் எச்சரிக்காமல் இருந்தவர்கள். விசுவாசிகள். இக்குழுவினர் அல்லாஹ்வுக்கு பயந்து பாவிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள். விசுவாசிகள் குழு அமைதியாக இருக்க முடியவில்லை. அவர்கள் தெருக்களில் நடந்து சென்று ஒவ்வொருவருக்கும் எச்சரிக்கை கொடுத்தனர். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏமாற்ற முடியாது. நீங்கள் மீன்களை பிடிக்கவில்லை, நீங்கள் உங்கள் ஆன்மாவை பிடிக்கிறீர்கள். நீங்கள் செய்வது கீழ்ப்படிதல் அல்ல, இது ஒரு விளையாட்டு. அல்லாஹ் விளையாட்டுகளை விரும்புவதில்லை. ஆனால் அந்த நேரம் லாபம் மிக அதிகமாக இருந்தது. வீடுகள் உணவால் நிரம்பி இருந்தது. முகங்களில் புன்னகை இருந்தது. ஆகையால் அவர்களின் எச்சரிக்கைகள் பலனளிக்கவில்லை. பணத்தின் மீதான ஆசையும் இன்பத்திற்கான விருப்பமும் அவர்களை குருடாக்கியது. அவர்கள் செய்வது ஒரு பெரிய பாவம் என்பதை மறக்கத் தொடங்கினர். விசுவாசிகள் குழு ஹராமான மீன்பிடித்தலில் இருந்து விலகியிருந்ததோடு மட்டுமல்லாமல் அமைதியான குழுவையும் எச்சரித்தது. அமைதியாக பார்த்து கொண்டிருப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் தவறானது என்று கூறினர். இருப்பினும் சமூகத்தின் சிலர், குறிப்பாக அமைதியாக இருந்தவர்கள், எச்சரிக்கை கொடுத்தவர்களுடன் வாதிடத் தொடங்கினர். குர்ஆன் இதை இவ்வாறு கூறுகிறது. அவர்களில் ஒரு குழுவினர் மற்றவர்களை நோக்கி, அல்லாஹ் அழிக்கப் போகும் அல்லது கடினமான தண்டனை கொடுக்கப் போகும் மக்களுக்கு நீங்கள் ஏன் அறிவுரை கூறுகிறீர்கள் என்று கேட்டனர்.
சூரா அல் அராஃப் வசனம் 164. இந்த அமைதியான குழுவினர் பாவிகள் ஒருபோதும் மாறமாட்டார்கள் என்று நம்பினர். அறிவுரை கொடுப்பது நேரத்தை வீணடிப்பது என்று நினைத்தனர். அவர்களை பொறுத்தவரை அந்த கிளர்ச்சியாளர்கள் ஏற்கனவே அழிந்துவிட்டவர்கள். ஆகையால் ஏன் அவர்களை எச்சரித்து மேலும் தொந்தரவு செய்ய வேண்டும்? ஆனால் அறிவுரை வழங்கிய விசுவாசிகள் இரண்டு காரணங்களுக்காக இதற்கு பதிலளித்தனர். அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய இறைவனிடம் எங்களுக்கு ஒரு சாக்குப்போக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவும், ஒருவேளை அவர்கள் அல்லாஹ்வுக்கு பயப்படலாம் என்பதற்காகவும் நாங்கள் அறிவுரை கூறுகிறோம். சூரா அல் அராஃப் வசனம் 164. அதாவது நாங்கள் அறிவுரை வழங்குகிறோம், ஏனென்றால் நாங்கள் எங்கள் கடமையை செய்துவிட்டோம் என்று அல்லாஹ்விடம் கூற வேண்டும். நீங்கள் ஏன் அவர்களை எச்சரிக்கவில்லை என்று நம்மிடம் கேட்கும்போது நாங்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். யார் அறிவார், ஒருவேளை அவர்கள் செவி கொடுத்து கேட்கலாம், ஒருவேளை தண்டனைக்கு பயந்து திரும்பி வரலாம் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இதை செய்கிறோம் என்று கூறினார்கள். இந்த கட்டத்தில் அந்த மக்களின் நிலைமை தெளிவாக இருந்தது. ஒரு குழு வெளிப்படையாக ஹராம் செய்து கேட்க மறுத்தது. இன்னொரு குழு விசுவாசிகள் அவர்களுக்கு முடிந்தவரை அறிவுரை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். மூன்றாவது குழு நம்பிக்கையை இழந்து அமைதியாக இருந்து சோகத்துடன் காத்திருந்தது. தப்சீர் அறிஞர்கள் கூறுகிறார்கள், இந்த மூன்றாவது குழு ஒரு முறை பாவிகளை எச்சரித்தது. ஆனால் எந்த பலனும் இல்லாததால் அவர்கள் நம்பிக்கையை விட்டுவிட்டனர். பாவிகள் மறுபுறம் எல்லா அறிவுரைகளையும் புறக்கணித்து மேலும் பாவத்தில் ஆழ்ந்தனர். குர்ஆன் கூறுகிறது, அவர்கள் நினைவூட்டப்பட்ட அனைத்தையும் மறந்துவிட்ட போது நாம் தீமையை தடுக்க பயன்படுத்திய வார்த்தைகளை காப்பாற்றினோம். மேலும் அக்கிரமக்காரர்களுக்கு அவர்கள் செய்து வந்த பாவங்களுக்காக கடுமையான வேதனையை கொடுத்தோம். சூரா அல் அராஃப் வசனம் 165. இந்த கட்டத்தில் அறிவுரை கொடுப்பது இனி பலனளிக்காது. பெரும்பாலான மக்கள் இப்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் சட்டத்தை மீறி தங்களுடைய பாவங்களில் பிடிவாதமாக இருந்தனர். இதை பார்த்த விசுவாசிகள் குழு அல்லாஹ்வின் தண்டனை நெருங்கிவிட்டது என்பதை புரிந்து கொண்டனர். சில நபிமொழிகளின்படி இந்த நல்லவர்கள் ஒரு சுவரை கட்டினர். பாவிகளிடமிருந்து தங்களை பிரித்து கொண்டனர். இதனால் வரவிருக்கும் தண்டனையில் தங்களையும் சேர்த்துவிடக்கூடாது என்று விரும்பினர். அவர்கள் பாவிகளுடனான அனைத்து தொடர்புகளையும் முற்றிலும் துண்டித்து அல்லாஹ்வின் தீர்ப்புக்காக காத்திருந்தனர். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனூ இஸ்ரேல் மக்களின் நபி, தலைவர் மற்றும் அரசர். அவர் அல் குத்ஸ் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளை ஆட்சி செய்தாலும் பனூ இஸ்ரேல் சமூகத்தின் அனைத்து கோத்திரங்களுக்கும் அவர்தான் பொறுப்பானவர். சப்த் மக்களும் இந்த கோத்திரங்களில் ஒரு பகுதியாக இருந்தார்கள். சனிக்கிழமை விதிக்கு எதிராக அவர்கள் கிளர்ச்சி செய்தது பற்றிய செய்தி நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடைந்தது. அல்லாஹ்வின் கட்டளையால் அவர் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். சில தப்சீர் அறிஞர்களின்படி அவர் ஒரு நேரடி செய்தியை அனுப்பினார் அல்லது தூதர்கள் மூலம் எச்சரிக்கை விடுத்தார். ஆனால் சப்த் மக்கள் கேட்கவில்லை. அவர்கள் எல்லா அறிவுரைகளையும் புறக்கணித்து தங்கள் கிளர்ச்சியை தொடர்ந்தனர். இதன் விளைவாக அல்லாஹ்வின் விருப்பப்படி நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனைக்கு பிறகு அவர்கள் ஒரு பயங்கரமான சாபத்தால் தண்டிக்கப்பட்டனர். அல்லாஹ் அவர்களை பரிதாபகரமான குரங்குகளாக மாற்றினான். குர்ஆன் கூறுகிறது, அவர்களுக்கு நினைவூட்டப்பட்டதை அவர்கள் மறந்துவிட்ட போது நாம் தீமையை தடுக்க முயற்சி செய்தவர்களை காப்பாற்றினோம்.
மேலும் அக்கிரமக்காரர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்களின் காரணமாக கடினமான தண்டனை கொடுத்தோம். அவர்கள் தடுக்கப்பட்ட காரியங்களை செய்வதில் பிடிவாதமாக இருந்தபோது நீங்கள் இழிந்த குரங்குகளாக மாறுங்கள் என்று அவர்களுக்கு கூறினோம். சூரா அல் அராஃப் வசனம் 166. எனவே அல்லாஹ் முதலில் தங்கள் கடமையைச் செய்த விசுவாசிகளை காப்பாற்றினான். பின்னர் கிளர்ச்சியாளர்கள் மீது ஒரு தண்டனை வந்தது. இது போன்ற ஒரு தண்டனை இதுவரை பார்க்கப்பட்டது இல்லை. அவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டனர். ஒரு காலை விடிந்ததும் அந்த சுவருக்கு பின்னால் பார்த்தவர்கள் அங்கே ஒரு மனித கூட்டத்தையும் காணவில்லை. அவமானப்படுத்தப்பட்ட விலங்கு கூட்டத்தை மட்டுமே கண்டார்கள். அல்லாஹ்வுடைய சட்டத்தை மறுத்த அந்த பெருமைமிக்க கூட்டம் ஒரே இரவில் உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் முற்றிலும் அழிக்கப்பட்டது. தப்சீர் நூல்கள் இது ஒரு உண்மையான உடல் மாற்றம்தான் என்று விளக்குகின்றன. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் அவர்களுடைய உருவங்களை மனிதர்களிலிருந்து குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாற்றினான் என்று கூறினார்கள். சில நபிமொழிகள் அவர்கள் குரங்குகளாக மட்டும் மாற்றப்பட்டனர் என்று கூறுகிறது. எப்படி இருந்தாலும் அவர்கள் மனிதர்களாக இருந்து விலங்குகளாக மாறினார்கள். அவர்கள் ஒரு பரிதாபகரமான மற்றும் அவமானகரமான நிலையில் விடப்பட்டனர். இந்த தண்டனையின் பயங்கரம் தப்பிப் பிழைத்தவர்களுக்கு மறக்க முடியாததாக இருந்தது. அவர்களை எச்சரித்த விசுவாசிகள் தங்கள் முன்னாள் நண்பர்கள், அண்டை வீட்டார்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை விலங்கு உருவத்தில் பார்த்தார்கள். இது அவர்களின் உள்ளங்களை உடைத்தது. அவர்கள் ஒரு காலத்தில் நேசித்த மனிதர்கள் இப்போது அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கையாக மாறியிருந்தார்கள். நபிமொழிகளின்படி குரங்குகளாக மாற்றப்பட்டவர்கள் சில நாட்கள் உயிருடன் இருந்தார்கள். இந்த குறுகிய காலத்தில் அவர்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்ட தங்கள் உறவினர்களுக்கு அருகில் சோகமாக நடந்தார்கள். சில ஆதாரங்கள் விசுவாசிகள் தங்கள் உறவினர்களை அடையாளம் கண்டு அதிர்ச்சியடைந்தனர் என்று கூறுகின்றன. ஆனால் அந்த குரங்குகளுக்கு சாதாரண மனித சிந்தனை இல்லை. அவை வெறுமனே அழுது கத்தின. 3 நாட்களுக்குப் பிறகு அல்லாஹ்வின் விருப்பப்படி அவர்கள் அனைவரும் இறந்துவிட்டனர். அவர்களில் யாரும் நீண்ட காலம் வாழவும் இல்லை, சந்ததிகளை விட்டுச் செல்லவும் இல்லை. உண்மையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கடந்த காலத்தில் விலங்குகளாக மாற்றப்பட்டவர்களுக்கு சந்ததிகள் இல்லை என்று கூறினார்கள். ஒரு நபித்தோழர், இப்போது இருக்கும் குரங்குகளும் பன்றிகளும் அந்த மக்கள்தானா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், ஒரு சமூகத்தை அல்லாஹ் அழித்து விலங்குகளாக மாற்றினால் அந்த தலைமுறையை தொடர விடுவதில்லை. இன்று இருக்கும் குரங்குகளும் பன்றிகளும் அந்த தண்டனைக்கு முன்பே இருந்தன. ஆகையால் நாம் இன்று பார்க்கும் விலங்குகள் சப்த் மக்களின் சந்ததிகள் அல்ல. மாற்றப்பட்டவர்கள் ஒரு எச்சரிக்கையாக குறுகிய காலம் வாழ்ந்து பின்னர் மறைந்து விட்டார்கள். சப்த் மக்களின் பயங்கரமான முடிவு இஸ்லாமிய ஆதாரங்களில் ஒரு வலுவான எச்சரிக்கையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பல அறிஞர்கள் மீன் பிடிக்காத ஆனால் பாவம் நடக்கும்போது அமைதியாக இருந்தவர்களும் மற்றவர்களுடன் சேர்த்து குரங்குகளாக மாற்றப்பட்டு அழிக்கப்பட்டனர் என்று கூறுகிறார்கள். இந்த கருத்து தீமையை காணும்போது அமைதியாக இருப்பது அதன் தண்டனையில் ஒரு பங்கை பெறக்கூடும் என்ற கொள்கையின் அடிப்படையிலானது. குர்ஆன் தெளிவாக தீமையை தடுக்க முயற்சி செய்தவர்களை நாம் காப்பாற்றினோம் என்று கூறுகிறது. இது அமைதியாக இருந்தவர்கள் காப்பாற்றப்பட்டவர்களில் குறிப்பிடப்படவில்லை என்பதை காட்டுகிறது.
இதனால் பல அறிஞர்கள் அமைதியான குழுவும் அழிக்கப்பட்டது என்று நம்புகிறார்கள். இருப்பினும் வேறு சில அறிஞர்கள் குர்ஆன் அவர்களைப் பற்றி ஒரு தெளிவான தீர்ப்பு கொடுக்கவில்லை. உண்மையான தண்டனை சட்டத்தை மீறியவர்களுக்கு மட்டுமே என்று கூறுகிறார்கள். சப்த் மக்களின் கதை அவர்களுடைய தலைமுறைக்கு மட்டுமல்ல, அதன் பிறகு வந்த அனைவருக்கும் ஒரு நீடித்த படிப்பினையாக உள்ளது. உண்மையில் இந்த கடுமையான தண்டனை அல்லாஹ்வின் கட்டளைகளை புறக்கணிப்பதும் தந்திரங்கள் மூலம் ஹராமானதை ஹலாலாக்குவதும் எவ்வளவு தீவிரமானது என்பதை காட்டுகிறது. இது வெறுமனே ஒரு கதை அல்ல, இது இன்றும் நம்மிடம் பேசும் ஒரு எச்சரிக்கை. பிற்கால தலைமுறைகளிலும் பனூ இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு நடந்த இந்த துயரத்தை பற்றி நினைவூட்டப்பட்டனர். குர்ஆன் யூதர்களை நோக்கி, சனிக்கிழமை சட்டத்தை மீறியவர்களில் உங்களில் இருந்தவர்களைப் பற்றி நிச்சயமாக நீங்கள் அறிவீர்கள் என்று கூறுகிறது. சூரா அன்-நிசா வசனம் 47. சூரா அல் மைதாவிலும் அல்லாஹ் கூறுகிறான், பனூ இஸ்ரவேலர்களில் யார் நிராகரித்தார்களோ அவர்கள் தாவூத் மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நாவினால் சபிக்கப்பட்டார்கள். ஏனெனில் அவர்கள் கீழ்ப்படியாமல் வரம்பை மீறியவர்களாக இருந்தார்கள். சூரா அல் மாய்தா வசனம் 47. தப்சீர் அறிஞர்கள் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நாவினால் சபிக்கப்பட்ட மக்கள் சனிக்கிழமை விதியை மீறியவர்கள் என்று கூறுகிறார்கள். எனவே இந்த நிகழ்வு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் நடந்தது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் கிளர்ச்சி செய்த மக்களுக்கு எதிராக துஆ செய்தார்கள். இதன் விளைவாக அல்லாஹ் அவர்களை குரங்குகளாக மாற்றி தண்டித்தான். அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுவது, குறிப்பாக தந்திரங்கள் மூலம் ஏமாற்ற முடியும் என்று நினைப்பது, இம்மையிலும் மறுமையிலும் வெட்கத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் ஒரு முழு சமூகத்தையும் இந்த உலகத்தில் தண்டித்தான். ஏனெனில் அவர்கள் ஒரு சிறிய கட்டளையாக தெரிந்ததை அவமதித்தனர். இது எந்த ஒரு கிளர்ச்சியும் அல்லாஹுவால் கவனிக்கப்படாமல் போகாது என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். இன்னொரு படிப்பினை, நன்மை செய்ய ஏவுவதிலும் தீமையை தடுப்பதிலும் உள்ள முக்கியத்துவம். தங்கள் கடமையைச் செய்தவர்கள் காப்பாற்றப்பட்டனர். அமைதியாக இருந்தவர்கள் அந்த தண்டனையில் பங்கு பெற்றனர். குர்ஆன் தெளிவாக தீமையை தடுக்க முயற்சி செய்தவர்களை நாம் காப்பாற்றினோம் என்று கூறுகிறது. இது நமக்கு ஒரு நினைவூட்டலாக உள்ளது. நாம் ஒருபோதும் சமூகத்தில் நடக்கும் அநீதியைக் கண்டு அமைதியாக இருக்கக்கூடாது. இல்லையெனில் அநியாயம் செய்பவர்கள் மட்டுமின்றி அமைதியாக இருப்பவர்களும் தண்டனையை அனுபவிக்கலாம். இறுதியாக சப்த் மக்களின் கதை குர்ஆனில் ஒரு சக்தி வாய்ந்த எச்சரிக்கையாக உள்ளது. பனு இஸ்ரவேலர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா விசுவாசிகளுக்கும். இந்த கதையின் மூலம் அல்லாஹ் நம்முடைய கட்டளைகளை மதிக்கவும், ஹராமுக்கு வழிவகுக்கும் தந்திரமான வழிகளை தவிர்க்கவும், பாவத்திற்கு முன்னால் உண்மையை பேசவும், அமைதியாக இருக்காமல் இருக்கவும் எச்சரிக்கிறான். ஏனெனில் இந்த செயல்கள் அனைத்தும் இம்மையிலேயே கடுமையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். சப்த் மக்களின் தலைவிதியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அவனுடைய கட்டளைகளை பயத்துடனும் மரியாதையுடனும் பின்பற்றும் உண்மையான அடியார்களாக நம்மை ஆக்குவானாக. ஆமீன். இந்த செய்தி இன்னும் பலரை சென்றடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் துஆவை கமெண்டில் தெரிவித்துவிட்டு செல்லுங்கள். அல்லாஹ் உங்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன்.